இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரித்து எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும் அவங்களுக்கு வந்து இதில் திரும்ப திரும்ப பேசி இதை என்ன அசிங்கப்படுத்திடலான்னு நினைக்கிறதுக்காக செய்கிறாங்க இதில் இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே இப்படியே எனக்கு இது ஒன்றும் இல்லை இப்போ நீ இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளோ தீவிரம் காட்டுலிங்கே நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன் இதற்கு திட்டமிட்டே வர முடியாது வந்து உடனே வாரேன் இது எனக்கு வேற நாட்டுக்கு போய் தலைவராகவும் முடியாது உங்களுக்கு தெரியும் கடை வச்சுட்டு தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இதில் இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேற எதுலேயாவது நடவடிக்கை தான் நீங்கள் பாருங்கள் எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணியிருக்கா வரேன்னு சொல்லிட்டேன் வீட்டில் என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளோ பேர் வேலை இந்த கிருஷ்ணகிரி தான் இருக்கிறாங்கன்னு இங்க பாதுகாப்பு தெரியும் அங்க இருக்கிறவுக்கு தெரியும் என் ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறத அங்கே வேலை என் தம்பி ஒருத்தர் கிழிச்சிருப்பார் அதுல என்ன பிரச்சனை நீங்க நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான் வராம பெரிய வேலை செய்கிறவன் இல்ல உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடுகிற கோலைகளா இல்ல நான் வருவேன்னு சொன்னேன் அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க நீங்க இதனால நான் அச்சுங்கப்படுறேன் நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அசிங்கப்படுறீங்களா அதை பாக்குறவங்க முடிவு பண்ணிட்டோம் எங்க இங்கே தான் இருக்கேன் வர்றேன்னு சொன்னேன் நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வருவேன் நாளைக்கே வந்தாங்க வர முடியாது என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் நீ திருப்பி வைப்பேன் நீ அதையே தான் பேசுவேன் நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளை கூட்டிட்டு வந்து அங்கே உட்காரவையும் என்னை உட்கார விசாரி நீ அங்க ஒன்று வயசு வருவ அப்புறம் திருப்பி ஒன்னு வருவே அப்புறம் ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டிடுவீங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா என்னது என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நினைக்கிறது சொல்ற திருப்பி நீங்க முதல்ல விசாரிச்ச அதே அதே தான் திருப்பி அதே தான் சொல்லுவேன் விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது இது போயிருக்குது இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன என்ன இப்போ என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் ஏதுகும் செய்ய முடியாதுன்னு சும்மா இப்படி போட்டு இப்படி அசிங்கப்படுத்தி நீங்கள் நேரம் ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது மாதிரி தான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு ரவணும் இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்றது இதுக்கு பயந்து ஓடுற அளவு நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும்

பெரியார் வாங்கின அடியில இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல என்ன எப்படி சமாளிக்கணும் தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை குட்டி வந்து அது நான் தான் வழக்கு போட்டேன் இது ஒண்ணும் இல்லாத வழக்கு இதை அழிச்சு விடுங்க அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இவர இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்க விசாரிச்சுட்டுல தீர்ப்பு இதெல்லாம் நடந்திருக்கும் சொல்லிட்டு தீர்ப்பு விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி தான் பார்க்கணும் விசாரிக்கணும் அவங்க புகார் குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் சான்றுபடி பிறகு பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவு நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது சத்த என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன் இது என்ன நடக்குதுன்னு பார்க்க தான் மொழி நீங்களும் பார்க்க தான் நாளைக்கு கால விஷயம் நாளைக்கு தர்மபுரியில் கலந்தாயிடு நான் வருவேன் அந்த வலசர வாக்கன் காவல் நிலையம் அங்கே தானே இருக்கும் நான் இங்கேதானே இருப்பேன் என்ன அவசரம்னு சொல்ல அவசரம் சொரமா நீ வந்த இதில் வர முடியாது என்ன பண்ணுவேன் பண்ணி